விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் 22. வீமராஜன் விரும்பிய பிள்ளை வரம். தங்கள் நாட்டு அரசனும் அரசியும் மறுபடியும் திரும்பி வருவதைத் தெரிந்து கொண்ட ராஜ பிரதாநிதிகள் உற்சாகத்தோடும் சகல சிறப்புகளோடும் எதிர்கொண்டு வரவேற்று வாத்தியங்கள் முழங்க மக்களின் வாழ்த்தொலிகள் பொங்க ஊர்வலமாக அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார்கள். வீமராஜன் ஏராளமான தான தர்மங்கள் வழங்கி மக்களுக்கு இன்னுரையும் கூறிவிட்டு மந்திரி பிரதாநிதிகளை நோக்கி, நீங்கள் முன் போலவே இந்நாட்டு நிர்வாகத்தை திறம்பட நடத்தி வாருங்கள் என்று உத்தரவிட்டான். பிறகு அந்நகரில் தக்கனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த பிள்ளையார் கோயிலுக்கு வீமராஜன் சென்று வணங்கித் துதித்து வேதாகம விதிப்படி பூஜைகளையும் சிறப்பாகச் செய்தான். அனைத்தும் கணபதியின் திவ்ய உருவமே என்று மனதில் கருதி அவன் ஏகாட்சர மந்திரத்தை இடைவிடாமல் ஜெபித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய பக்தியைக் கண்டு கணேசர் கருணை கூர்ந்து அவனை விழி எதிரே தோன்றி நின்றார். வீமராஜன் அப்பெருமானின் திருவடிகளில் விழுந்து வணங்கி எழுந்து அவரை பலவாறாகவும் போற்றித் துதித்து, கருணைக் கடலே, தங்களுடைய திருவடி கமலங்களில் எனக்கு நிரந்தர பக்தியையும் என் வசம் விளங்க ஒரு நல்ல மகனையும் கடைசியில் எனக்கு முக்தியையும் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். பக்தனே, நீ விரும்பிக் கேட்ட வரங்களை மனமுவந்து தந்தேன். நீ மன நிறைவுடன் உன் அரண்மனைக்குத் திரும்பிச் செல் என்று விநாயகர் கூறியருளி தம் உருவத்தை மறைத்து கொண்டார். அதன் பிறகு வீமராஜனின் பத்தினியான சாருகாசினி கருத்தரித்து உரிய காலத்தில் ஆண் குழந்தையொன்றை பெற்றாள். அரசன் ஆனந்த பூரிப்போடு தன் மகனுடைய பிறப்பை முன்னிட்டு செய்ய வேண்டிய சடங்குகளையெல்லாம் முறைப்படி விமரிசையாக நடத்தி வைத்து அகம் மகிழ்ந்தான். அக்குழந்தை உருக்கு பொன்னைப் போல ஒளி வீசி பிரகாசிக்கும் உருவத்தை பெற்றிருந்ததினால் சான்றோர்களின் விருப்பப்படி பிள்ளைக்கு ருக்குமாங்கதன் என்று வீமராஜன் பெயர் சூட்டினான். குழந்தை ருக்குமாங்கதன் சிறு பிள்ளை பிராயத்தை அடைந்ததும் கல்வி பயில்வதற்காக அவனை கபில முனிவரின் ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்த்தான். அன்று முதல் ருக்குமாங்கதன் கபில முனிவரின் பாதங்களுக்கு தொண்டு செய்து வணங்கி அதன் பலனாக சகல கலைகளிலும் வல்லவனாக விளங்கினான். அதைக் கண்டதும் அவனது தந்தை மகிழ்ச்சியடைந்து விநாயகப் பெருமானுடைய ஏகாட்சர மந்திரத்தை அவனுக்கு உபதேசம் செய்து அதை அனுஷ்டிக்கும் முறைகளையும் எடுத்துச் சொன்னான். ருக்குமாந்தனும் அம்மந்திரத்தை ஜெபித்து விநாயகமூர்த்தியிடத்தில் தனது தந்தையைக் காட்டிலும் அதிக பக்தி செலுத்தி எந்நேரமும் அவரையே வணங்கி துதித்து கொண்டிருந்தான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.